வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கரெக்டாக எவ்வளோ ஓட்டிங் பர்சன்டேஜ் தமிழகத்தில் நடந்திருக்கு, தொகுதி வாரியாக எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படிங்கிற அந்த அக்யூரேட் டேட்டா வரதுக்கே கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆயிருச்சு. ஏன்னா அந்த நேரத்தில் ஏழு மணி நிலவரப்படி ஒரு டேட்டாவை அறிவிக்கிறாங்க, அடுத்து ஒரு அஞ்சு மணி நேரம் கழிச்சு இன்னொரு ஒரு டேட்டாவை அறிவிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு அறிவித்ததை விட எப்போதுமே அடுத்து அறிவிக்கிறது கூடுதலாக தான் இருக்கும். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா வரலாற்றிலே முதன்முறையாக ஏழு மணிக்கு அறிவித்த அறிவிப்பை விட பன்னெண்டு மணிக்கு அறிவிச்ச நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு அறிவிச்சது கம்மியாயிருச்சு. அதனால ஏகப்பட்ட குளறுபடி. இப்போ அக்யூரேட்டான ஒரு டேட்டா வந்திருக்குங்க. அதுல ஸ்பெசிஃபிக்காக நம்ம கோயம்புத்தூர் தொகுதி குறித்து நம்ம பார்க்க போறோம். எவ்வளோ பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எவ்வளோ பேர் ஓட்டு போட்டாங்க, இப்போ எவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, இதுல யாருக்கு வந்து அட்வான்டேஜ் கூட இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம ஷார்ட்டா ஒரு கெஸ் பண்ண போறோம். கோவை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி நாலு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம் பேர் ஓட்டு வந்து போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அறுபத்தி மூணு புள்ளி எட்டு ஆறு சதவீதம், இப்ப கிட்டத்தட்ட ஒரு சதவீதத்துக்கும் அதிகமான பேர் ஓட்டு போட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை கம்பேர் பண்ணும்போது. வாக்குகள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் இந்த எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருக்காங்க. அதுல ஆண்கள் எவ்வளவு அப்படின்னா ஆறு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி அறுபது, பெண்கள் எவ்வளவு பேர் அப்படின்னா ஆறு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி எட்டு பேரு. டிரான்ஸ்ஜெண்டர், அதாவது மூன்றாம் பாலினத்தவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பார்த்தீங்க அப்படின்னா நூத்தி இருபத்தி ஒன்பது பேர் வந்து இந்த கோவை பாராளுமன்ற தொகுதியில ஓட்டு போட்டிருக்காங்க. அப்ப ஆண்களை விட பெண்களுடைய வாக்குகள் அதிகமாக வந்து பதிவாயிருக்கு. இது Coimbatore, not only in Coimbatore, Tamilagam முழுவதும் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் முப்பது பாராளுமன்ற தொகுதிகளில் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கோயம்புத்தூர்ல நான் டோட்டலாக சொன்ன மாதிரி பதிமூணு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எவ்வளவு தெரியுமா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பன்னெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு பேர் ஓட்டு போட்டிருந்தாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள் கூடுதலாக விழுந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்ப இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் யாருக்கு அட்வான்டேஜா போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸா இது வந்து தமிழக பாஜகவுடைய மாநில தலைவருக்கு ஆதரவாக போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துல மேக்சிமம் முதல் முறை வாக்காளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு அவங்க அதிகமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி ஒரு சேஞ்ச் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டியராக போன வாட்டி ஓட்டு போடாமல் இந்த வாட்டி ஓட்டு போடணும் அப்படின்னு நினைச்சு வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்குள்ள வந்து இருப்பாங்க. அப்போ இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துல கூடுதல் அட்வான்டேஜ் திமுக அதிமுக வேட்பாளர்களை விட அண்ணாமலைக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தொகுதி வாரியாக ஒரு பாராளுமன்ற தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்கு. அந்த வகையில் ஸ்பெசிஃபிக்காக தொகுதி வாரியாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நார்த்து. கோயம்புத்தூர் நார்த்தில் ஐம்பத்தி எட்டு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் ஓட்டு வந்து பதிவாயிருக்கு. வாக்குகள் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது வாக்குகள் கோயம்புத்தூர் நார்த்தில் வந்து பதிவாயிருக்கு. அடுத்து கோயம்புத்தூர் சவுத்து, இங்கே தான் வானதி சீனிவாசன் அவர்கள் பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. எவ்வளோ வாக்குகள் பதிவாயிருக்குன்னா ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு. வாக்குகள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. மூணாவது கவுண்டம்பாளையம். கவுண்டம்பாளையத்தில் அறுபத்தி ஆறு பர்சன்டேஜ் வாக்குகள் பதிவாயிருக்கு. வாக்குகள் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. கோவை பாராளுமன்ற தொகுதியிலேயே அதிக வாக்குகள் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி, மூணு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் பதிவாயிருக்கு. அடுத்து சிங்காநல்லூர் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறு வாக்குகள் பதிவாயிருக்கு. பர்சன்டேஜ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு சதவீதம். அடுத்து பல்லடம். பல்லடத்தில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. பல்லடம் அறுபத்தி ஏழு புள்ளி நான்கு சதவீதம். கடைசியா சூலூர். சூலூர் தான் அதிக ஓட்டிங் பர்சன்டேஜ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதிக பர்சன்டேஜ் சூலூர் தொகுதி தான். bjp க்கு நகர்ப்புற வாக்காளர்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரூரல் சைடு இருக்கு பார்த்தீங்களா, உதாரணத்துக்கு இந்த ஆறு தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா பல்லடம், சூலூர் இது பார்த்தீங்கன்னா மேக்சிமம் எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இங்கே கிராமப்புற வாக்காளர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. கவுண்டம்பாளையத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து செமி அர்பன் செமி ரூரல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே கவுண்டம்பாளையத்தில் நகர்ப்புற வாக்காளர்கள் இருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு குறைவாக கிராமப்புற வாக்காளர்கள் இருக்காங்க. மீதி மூணு சிங்காநல்லூர், கோயம்புத்தூர் நார்த்து, கோயம்புத்தூர் சவுத்து முழுக்க முழுக்க நகர்ப்புற வாக்காளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி. அப்போ கோவை நார்த்து, கோவை சவுத்து, சிங்காநல்லூர் இங்கே அண்ணாமலைக்கு நல்ல ஒரு ஸ்வீப்பு, நல்ல ஒரு மார்ஜின் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாக்குகள் வர விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மூணாவது இந்த கவுண்டம்பாளையம், பல்லடம், சூலூர் இதை பொறுத்த வரைக்கும் மும்முனை போட்டி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக கவுண்டம்பாளையத்தில் அதிக வாக்குகள் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகள் வந்து இருக்குது. இந்த மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் வாக்குகள்ல அண்ணாமலை அவர்கள் ஒரு லட்சம் வாக்குகளை வந்து அவர் அடிச்சிட்டாரு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நல்ல மார்ஜின்ல அண்ணா அண்ணாமலை வெற்றி பெறுவார் அப்படிங்கிறத நம்ம எழுதி வச்சுக்கலாம். அதுல இந்த கிராமப்புறம் அதிகப்படியான கிராமப்புற வாக்காளர்கள் இருக்கக்கூடிய பல்லடம், சூலூர்ல தான் அதிக கான்சன்ட்ரேட் பண்ணாரு அண்ணாமலை. கேம்பெயின்லாம் அதிகமாக இந்த பல்லடம், சூலூர்ல தான் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம என்மண் என் மக்கள் பாத யாத்திரையுடைய நிறைவு விழா அந்த பல்லடம் சட்டமன்ற தொகுதியில தான் நடந்துச்சு. modi அவர்கள் நேரடியாக வந்து ஒரு கேம்பெயின் மாதிரி தான் அதை அரேஞ்ச் வந்து பண்ணியிருந்தாங்க, மாநாடை வந்து நடத்தியிருந்தாங்க. அப்ப இதெல்லாம் பல்லடத்துல வந்து முன்னாடி திமுக அதிமுக ஆதரவு நிலை bjp யை நோக்கி ஷிஃப்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை கூட நம்ம கேள்விப்பட முடியுது. அதனால இந்த விழுந்திருக்கக்கூடிய வாக்குகள் அடிப்படையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட கூடுதலாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள் வந்து அதிகமாக பதிவாயிருக்கு அப்படிங்கிற இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மோஸ்ட் ப்ராபபிளி அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. என்னுடைய கணிப்புப்படி அண்ணாமலை அவர்கள் அஞ்சு லட்சம் வாக்குகளை பெறுவதற்கு சான்சஸ் இருக்கு. திமுக பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் பிளேஸ் திமுக தான் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாலு லட்சத்திலிருந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் திமுகவுடைய வேட்பாளர் பெறுவதற்கும், அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மூணு லட்சத்திலிருந்து மூன்றரை லட்சம் வாக்குகளை அதிமுக வேட்பாளர் பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, உங்களுடைய பார்வை என்ன? அதை பற்றி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதுல குறிப்பா ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மக்கள் நீதி மய்யம் சார்பாக போட்டியிட்ட மகேந்திரன் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாரு. கோவை தெற்குல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கமலஹாசன் டஃப்பான ஒரு ஃபைட்டு கொடுத்தாரு, செகண்ட் பிளேஸ் வந்து வாங்கினாரு. இப்ப சில பேருக்கு ஒரு டவுட் வரும், இப்ப கமலஹாசன் வந்து திமுகவுக்கு வந்து ஆதரவு வந்து தெரிவிச்சிட்டாருல, அப்ப இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் வாக்குகள்லாம் திமுகவுக்கு தானே போகும் அப்படின்னு சில பேர் கேட்கலாம். அதுதான் தப்பான கால்குலேஷன். ஏன்னா கமலஹாசனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓட்டு போட்டது, அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மக்கள் நீதி மய்யத்துடைய வேட்பாளருக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் விழுந்தது மாற்றத்தை எதிர்பார்த்து. ஓகே, திமுக அதிமுக இவங்க இல்லாம மூன்றாவதாக யாராவது ஒருத்தவங்க இருக்கணும் அப்படிங்கிற அந்த மாற்றத்துக்காக தான் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் வந்து விழுந்துச்சு. ஆனா இப்ப மறுபடியும் கமலஹாசன் திமுக பக்கமே போனது பெரிய ஒரு அதிருப்தியை வந்து சந்திச்சிருக்கு. அதனால அந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் வாக்குகளும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விழுந்த வாக்குகளும் பாஜகவை நோக்கி ஷிஃப்ட் ஆகிறதுக்கு தான் பாசிபிலிட்டி இருக்கு. ஏன்னா அவங்களாம் மாற்றத்தை விரும்பி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் மறுபடியும் திமுக பக்கமே போனதுனால இந்த வாக்குகள் bjp பக்கம், அதுலயும் குறிப்பா அண்ணாமலை வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறதுனால அவர் பக்கம் போறதுக்கு திரும்புறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த டாட்ஸ் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி தான் அண்ணாமலை வெற்றி பெறுவதற்கான சான்சஸ் பிரகாசமாக இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் ஜூன் நாலாம் தேதி. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.